மாற்றுத்திறனாளிகள் நலன். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சமூக பாதுகாப்பு அளித்தல், சிறப்பு கல்வி, தொழிற்பயிற்சி அளித்தல், சுய வேலைவாய்ப்பு அளித்தல், உதவி உபகரணங்கள் வழங்குதல், தடையற்ற சூழல் அமைத்தல் மற்றும் சிறப்பு பள்ளிகள், இல்லங்கள் ஆகியவற்றின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு சதவீத இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியினை பெற்றுள்ளனர். அதேபோன்று மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை தனியார் துறைகளிலும் ஊக்குவிக்கும்
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழக அரசின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை வந்து சட்டப்பேரவையில் இன்று வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு பேசியிருந்தாங்க. வாங்க அதை வந்து வீடியோவை பார்க்கலாம்.
மாற்றுத்திறனாளிகள் நலன். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சமூக பாதுகாப்பு அளித்தல், சிறப்பு கல்வி, தொழிற்பயிற்சி அளித்தல், சுய வேலைவாய்ப்பு அளித்தல், உதவி உபகரணங்கள் வழங்குதல், தடையற்ற சூழல் அமைத்தல் மற்றும் சிறப்பு பள்ளிகள், இல்லங்கள் ஆகியவற்றின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு சதவீத இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியினை பெற்றுள்ளனர். அதேபோன்று மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை தனியார் துறைகளிலும் ஊக்குவிக்கும் பொருட்டு தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தியிருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தினை ஒரு ஆண்டிற்கு அரசு வழங்கும். உலக வங்கியின் கடன் உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வரும் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகளின் உரிமை திட்டத்தின் ரைட்ஸ் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் ஐந்து மாவட்டங்களில் முதற்கட்டமாக பத்து வருவாய் கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் முப்பத்தெட்டு வட்டார அளவிலான சேவை மையங்களும் தொடங்கப்பெற்று மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு தேவைகளை நிறைவேற்றும் வகையில் ஆறு வகையான மறுவாழ்வு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இருபது எண்பத்தி ரெண்டு வருவாய் கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் நானூறு வட்டார அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் ஏற்படுத்தப்படும். மாற்றுத்திறனாளிகள் தற்சார்புடன் இயல்பு நிலைக்கு நிகரான செயல்பாடுகளை மேற்கொள்ள உதவும் வகையில் உயர் தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்ட திறன்மிகு கண்ணாடிகள், ஸ்மார்ட் விஷன் கிளாஸஸ், அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான கற்பிக்கும் உபகரண பெட்டகம் டிஎல்எம் கிட், நிற்க இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நவீன கருவிகள் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளின் தேவைக்கேற்ப வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். இத்திட்டம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேலும் செம்மைப்படுத்தும். மாநிலத்தில் உள்ள அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கிடும் வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிப்பது மட்டுமின்றி அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்தும் வல்லமை பெற்றவர்களாகவும் திகழ்வார்கள். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சரின்